இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் கைக்கு வரணும்னு நான் இறைவனோட பிரார்த்தனை பண்ணுறேங்க. இந்த பதிவு நல்லவர்களுக்காக, நன்மை சேர்வதற்காக எடுக்கப்பட்ட ஒரு பதிவுங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். இது நாள் வரையிலும் கடந்து வந்த காலங்கள் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வல்லமை பொருந்தியதாக இருக்கணுங்க. எல்லா இடத்துலையும் நன்மை உங்களுக்கு வந்து சேரணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவானது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரக மாற்றங்கள் எப்படி ஏற்பட்டு பிரபஞ்சமானது உங்களுக்கு எதை மாதிரியான அமைப்பில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே நீங்கள் வந்து கொஞ்சம் வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல் தைரியமாகவும் செயல்படுவீங்க. ஒரு காரியம் எடுக்க மாட்டீங்க, ஆனால் எடுத்துட்டீங்கன்னா அதிலிருந்து பின்வாங்காத ஒரு ஆள்னா நீங்கள் தாங்க. அந்த செயலை செய்து முடிக்கும் வரையும் எந்த நினைவுமே இருக்காது. அந்த கரெக்டாக அதுலேயே இருப்பீங்க. இந்த வேலைனா இந்த வேலையை செய்யணும், இதை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பல மடங்கு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. கிரகமானது உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாற்றம் தான், கவலை கிடையாது. உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துறாருங்க. திட்டமிடல் எல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? எதெல்லாம் கரெக்டாக வரணும்னு நீங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தீங்களோ பல நாட்களாக அதை முடிக்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? இந்த பிளான்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எவ்வளோ தூரம் அதில் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் செயல்படுத்த முடியாமல் சில நேரங்களில் நீங்களே மன உளைச்சலாகி மனமே கஷ்டப்பட்டுட்ருக்கும். எவ்வளோ தூரம் பண்ணியும் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லையேன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு இப்போ திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் சரியாக நடக்கக்கூடிய காலம் இதுதாங்க. கிரக மாற்றமானது உங்களுக்கு நல்ல பலனை தருது. எப்பயோ ஆரம்பித்த ஒரு சில விஷயங்கள் கூட இப்போ நல்ல ஒரு சுமூகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இப்போதான் திட்டமிட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே பிளான்லாம் பண்ணியிருப்பீங்க, ஆரம்பித்து கூட இருப்பீங்க, அது முழுமையாக முடிக்க முடியாமல் அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கும். அது எல்லாம் கூட இப்போ சரியான அமைப்புக்கு இப்போ நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா வந்துடும். உங்களுக்கு அந்த அளவிற்கு ஒரு மாற்றத்தை உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் கொடுப்பது சிறப்புங்க. அது சிம்மத்திற்கு பெரும்பாலும் கிடைக்கும். ஏன்னா சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு மட்டும்தாங்க அவர் வந்து ராசிநாதனாக இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது தனித்துவமாக தான் இருப்பீங்க. இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மற்ற ராசிகளை காட்டிலும் நீங்கள் எப்பயுமே தனித்துவமாக தான் இருந்தாகணும், தனித்துவமாக தான் இருப்பீங்க. சில நேரங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் விதம் கூட தனியாக இருக்கும். எல்லாரும் ஒரு மாதிரி பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா நீங்கள் வேறு விதமாக ஹேண்டில் பண்ணி அதை கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. இதெல்லாம் இயல்பாக நடக்கும். அந்த குணம் உங்களுக்கு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் தாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பண வரத்து நல்லா இருக்குங்க.
வரவு இருக்குது, பண வரவு இருக்குது. இதனால் ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் ஏற்படும், உற்சாகம் ஏற்படும். அந்த பணத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணுன்ற திட்டமிடல் தெளிவாக இருக்கும். இதெல்லாம் சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக சூரிய பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த அமைப்பிற்காகத்தான் பல காலமாக நீங்களும் காத்துக்கிட்டு இருந்தீங்க. அந்த அமைப்பானது இப்போ இருக்குது. அதை நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா தெரியாமல் விட்டுட்டா பரவாயில்ல. இப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து சிம்ம ராசிக்கும் விஷயம் புரியும். பொருளாதார ரீதியாக நம்ம நல்லா இருக்கிறோன்னும் பொழுது அதை எப்படி சரியாக ஹேண்டில் பண்ணி காலத்திற்கும் அதை சரியான அமைப்பு கொண்டுட்டு போகணுன்ற முயற்சி எல்லாம் உங்களுக்கு இப்போ நடக்கணும், முயற்சி பண்ணணும். அதுக்கு தான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த விளக்கங்கள் உங்களுக்கு எளிமையாகவும் தெளிவாகவும் அதனால தான் சொல்கிறேன். அதே போல் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாருங்க. பலமிக்கவராக இருக்கார். இது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. இந்த காலம் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குதுங்க, வெற்றியை கொடுக்குது. எவ்வளோ பிரச்சனைகளையும் வலிகளையும் சுமந்து தான் வந்திருப்பாங்க சிம்மராசி. ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, அவ்வளோ தைரியமாக இருப்பாங்க. ஆனால் மனதுக்குள்ளே அதை போட்டு பூட்டிக்கிட்டு வெளியே பார்க்கும் பொழுது அவங்க இயல்பாகத்தான் இருப்பாங்க. எந்த வித இதுவும் இருக்காது. கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாது, இவங்க ரொம்ப வலியோடு இருக்காங்க, எதுவுமே தெரியாது, காமிச்சிக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு செவ்வாய் பகவானும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. குடும்பத்தில் முதல்ல ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும், குடும்பமே ஏற்படும். நிறைய பேருக்கு திருமண யோகம் உண்டாகக்கூடியதை செவ்வாய் பகவானே கொடுக்குறாரு. குடும்பஸ்தானம் உங்களுக்கு நல்லா இருக்குது. தைரியம் மற்றும் தைரியஸ்தானமும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயலை செய்யறதுக்கு ரொம்ப பயம்லாம் இருக்காது. ஈஸியாக அப்படியே தட்டி விட்டு போகிற மாதிரி தூசி மாதிரி தட்டிட்டு அழகாக வேலையை செய்யக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு செவ்வாய் பகவான் மூலமாக கிடைக்குதுங்க. சில தடைகள் எல்லாம் நீங்கிடும். எந்த காரியம் எடுத்தாலும் தடைப்பட்டு இருக்கும், செய்ய முடியாமல் இருக்கும், மன உளைச்சலாக இருக்கும். அது எல்லாம் நீங்கக்கூடிய காலம். எடுத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காரியமாக இருந்ததுன்னா அதனோட பலன் பார்த்தீங்கன்னா பல மடங்கு நன்மையாக இருக்குங்க. நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் முடிக்கக்கூடியவர்களாக இப்போ சிம்மராசிக்கு நல்ல மாற்றம் தாங்க. கஷ்டன்றதை நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்லக்கூடாது. அது இன்னும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கும். நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி பாருங்க, நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. இதுதாங்க சிம்மராசியினுடைய பேசிக்கே தான். ஒரு சில சிம்ம ராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன். ஏன்னா கஷ்டம் இருக்குது அவங்களுக்கு, இல்லாமல் அவங்க சொல்லலை, இருந்தாலும் அதை சொல்லக்கூடாது. சொல்லாமல் இருந்தீங்கன்னா வெற்றியாளர் நீங்கள் தான். தனித்துவமானவங்க நீங்களாம், சாதாரண ஆட்கள் கிடையாது. அதனால் சில விஷயங்களை மூடி மறைப்பது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த கஷ்டப்படுறன்றதை வெளியே சொல்லிக்கவே சொல்லாதீங்க, எந்த காலத்துலையும் சொல்லாதீங்க. நிமிர்ந்தே நில்லுங்க, ஜெயிச்சா மாதிரியே இருங்க, கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிருவீங்க. இவங்க கிட்டலாம் நம்ம கஷ்டப்படுறோம், மற்றவங்க கிட்ட கஷ்டப்படுறோம்னு சொல்கிறதுக்கு அவங்கெல்லாம் தகுதியானவங்களே கிடையாது. அவங்கள சந்தோஷம் தான் படுவாங்க. நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சால் நிறைய பேர் சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷத்தை யாருக்கும் கொடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் தலகணம் பிடிச்சவங்க, இவங்க எப்போ கஷ்டப்படுவாங்கன்னு பல பேர் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அது உங்கள் கூட இருக்கிறவங்க எத்தனையோ பேர்.
குடும்ப உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், கூட வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், எல்லாருக்குமே இந்த எண்ணங்கள் உங்கள் மீது இருந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா நீங்கள் சில இடங்களில் நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறதுனால இந்த எண்ணம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எந்த காரணத்திலையும் கஷ்டப்படுறலாம் காமிச்சிக்கவே கூடாது. இனி உங்களை மாதிரி ஒரு ஆளில் இந்த உலகத்துல இல்லைன்ற அளவுக்கு இருக்கணும். அவங்களே ஒடுங்கி அடங்கி போயிடணும். நம்ம பிரச்சனையை நம்ம எப்படியா இருந்தாலும் நம்ம தான் ஹேண்டில் பண்ண போகிறோம். அவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன, அவங்கள எல்லாத்தையும் சரி செய்ய போகிறாங்க, ஒன்றும் கிடையாது. அப்புறம் ஏன் அவங்களுக்கு காமிச்சிக்கணும்? அதனால் சிம்மத்தை பொறுத்த வரையிலும் பொறுமையாகவும் அமைதியாகவும் சில விஷயங்களை ரகசியமாக வச்சுக்கிட்டிங்கனாலே போதுங்க, உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குது. அதே போல் திருமண யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பு வந்து குரு பகவானும் கொடுக்குறாரு. செவ்வாய் பகவான் கொடுக்குற மாதிரி குரு பகவானும் கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு கூடிய விரைவில் திருமண யோகம் உண்டாகுதுன்னும் பொழுது இப்போ பேச்சுவார்த்தை நடத்துவீங்க, முடிவு கொடுக்கக்கூடிய நேரம், சரியான வரன் அமையக்கூடிய நேரமாக இருக்குது. நல்ல ஒரு அமைப்பு தாங்க. தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்குது. தொழிலில் லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நஷ்டங்கள் கூட இப்போ லாபகரமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஒரு சில பொருள் வாங்கிட்டு நீங்கள் வந்து தனியாக தொழில் பண்ணக்கூடியவர்கள் இல்லை சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க தேவையில்லாத வாங்கிட்டோமோ இதனால் நமக்கு நஷ்டமோன்னு ரொம்ப வருத்தப்பட்டவங்க கூட அந்த பொருள்லாம் விற்று தீந்துடும், லாபகரமாக விற்கும். இதெல்லாம் இந்த நேரம் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. உங்கள் ராசிநாதனும் நல்லா இருக்கிறதுனால இது எல்லாமே இயல்பாகவே நடக்குங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன உடம்பு உபாதைகள் வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மருத்துவரிடம் போங்க, ஒன்றும் இல்லை, சரியாக போயிடும். ஆனால் இருக்கிற மாதிரி இருக்கும், சில பிரச்சனைகள் ஏதோ இருக்க மாதிரியான எண்ணங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாதுங்க. உடல் ரீதியான பிரச்சனை நிச்சயமாக கிடையாது. ஆனால் சின்ன சின்னதாக ஒரு ஜுரம் வர்றது, சளி பிடிக்கிறது இயல்பாக நடக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் நடக்கும். அதுக்கு பயப்படாதீங்க. டாக்டரை பார்த்தீங்கன்னா எல்லாம் சரியாக போயிடும். சுக்கிரன் உங்களுக்கு திடீர் பண வரவை ஏற்படுத்துகிறாருங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு திடீர் பொருளாதாரத்தை கொடுக்குறாரு. அதே அளவிற்கு மன மகிழ்ச்சியை கொடுக்குறாரு. ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கையை கொடுக்குறாரு. ஆன்மீக நிறைய அந்த விஷயத்துக்காக இப்போ நீங்கள் செலவு பண்ணுற மாதிரியான அமைப்பு இருக்கும். கோவில்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். ஊர் பயணங்கள், கோவிலுக்காகவே நிறைய ஊருக்கெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் தான். இந்த மாற்றத்திற்காக காத்து கொண்டு இருந்த அனைத்து சிம்ம ராசிக்கும் மனதளவில் தெம்பு கிடைக்குதுங்க. மனசுக்குள்ளே ஒரு தைரியமும் தெம்பும் வந்து கிடைக்கும். நிறைய கோவிலுக்கெல்லாம் போய் பாருங்களேன், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அங்கேருந்து வெளியே வரும்பொழுது ஒரு சந்தோஷமாக தான் வருவோம், யாராக இருந்தாலும் சரி. அந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு இருக்குது. இப்போ போயிட்டு வாங்க, எந்த கோவிலுக்கு வேணாலும் போங்க. இந்த கோவில் அந்த கோவில்லாம் கிடையாது. உங்களுக்கு விருப்பமாக இருக்கிற எல்லா கோவிலுக்கும் போங்க, குலதெய்வ கோயிலுக்கு போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. இது இயற்கையாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா இறைவன் சன்னதிக்கு போயிட்டு வந்தாலே போதும், நிறைய மாறுதல் இயற்கையாக கிடைக்கும். அதனால சுக்கிரன் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்காருங்க. இதுவும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சனி பகவான் வக்கரச்சனியாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்குறாரு.
தேக ஆரோக்கியம் கொடுக்குறார், ஆயுள் தீர்க்கம் கொடுக்குறார், தொழில் முயற்சியெல்லாம் வெற்றியாக கொடுக்குறார், தொழில் முயற்சிக்கு உங்களை ஊக்குவிக்கிறார். இதையெல்லாம் சனி பகவான் கொடுக்குறார். திருப்திகரமாக தாங்க இருக்குது, தப்பு கிடையாதுங்க. இப்போ நேரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது இடைஞ்சல் இருந்தாலும் நீங்கள் கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்கன்னா எல்லா காரியங்களும் வெற்றி அடையுங்க. அதே போல் வீட்டில் வந்து தோட்டம் வச்சுருக்கவங்க, இல்லை வந்து மொட்டை மாடியில் வந்து இடம் இருக்குன்றவங்க கொஞ்சம் செடி வாங்கி வளங்க. ஒன்றும் இல்லை, இதெல்லாம் பெரிய பரிகாரம்லாம் கிடையாது. நல்ல ஒரு உங்களுக்கு பிடித்தமான செடி, வாசனை மலர்களை வாங்கி வளர்த்து பாருங்கள். அந்த வாசனையே உங்களுக்கு இன்னும் மன மகிழ்ச்சி ஏற்படுத்தும். அது வளர வளர உங்களோட வாழ்வாதாரம் மாறும். ஏன்னா உயிர்களை நாம் வளர்க்குறோம். அந்த உயிரானது நமக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை வைப்ரேஷனும் நல்ல வைப்ரேஷனாக இருக்கும். அதனால் அதெல்லாம் செஞ்சு பாருங்களேன், சிம்ம ராசிக்கு அற்புதமாக இருக்கும். நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா ஒரு செடியை வந்து நம்ம நட்டுட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு பூ வருதுன்னும் பொழுது அதுக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் எஃபெக்ட் போட்டிருக்கலாம், தண்ணி ஊற்றலாம், உரம் போடலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் அந்த ஒரு பூ வரும்பொழுது உங்கள் மனசில் அவ்வளோ சந்தோஷம் வரும். அதுதாங்க அந்த காலம். இப்போ கனிவான காலமாக இருக்குது. நீங்கள் இதை தெளிவாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது தான். தோட்டம் இருந்தால் செடி வைங்க, மொட்டை மாடியில் வைங்க. ஓரளவுக்கு மனசை இன்னும் சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய காலத்தை நீங்கள் மாற்றிக்கோங்க. ராகு பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமாக இருக்காருங்க. ஆனால் மனசுக்குள்ளே தேவையில்லாத ஆசைகளை ஏற்படுத்துவார். இதுதான் இப்போ ராகுவோட வேலையாக இருக்குது. பொருளாதார மாற்றம் இருக்குது. ராகு வந்து பொருளாதார மாற்றத்தை கொடுக்குறாரு, தொழில் வளர்ச்சி கொடுக்குறாரு, பண பலத்தை கொடுக்குறாரு, பண வரவை கொடுக்குறாரு, எல்லாம் செய்கிறார். ஆனால் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விதத்தில் ஆசைகளை தூண்டுறாரு. அது எப்படிப்பட்டதாக இருக்குன்னு நீங்கள் உங்களோட கேரக்டரை வச்சு தான் அது தெரியும். நீங்கள் எதை மாதிரி இருக்கிறீங்கன்றது உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் சில நேரங்களில் அது உங்களுக்கு தவறானதாக கூட மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஏன்னா யார்கிட்டயா பேசும்பொழுது அது தப்பாக புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மனது வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா மனசை வந்து ரொம்ப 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 கட்டுப்பாடாக வச்சுக்கணும். ஏன்னா தேவையில்லாத பிளாக் மார்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சச்சரவு ஏற்படும். சில விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாததாக தாங்க அதெல்லாம். ஏன்னா நிறைய நன்மைகள் வரும்பொழுது நாம் அதற்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கணும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருதுன்னா நேரத்தையோ கிரகத்தையோ சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நாம் கரெக்டாக இருந்துட்டால் எதுவுமே கிடையாது. அதனால் மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். சில தவறான முடிவுகளுக்கு நீங்கள் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. இப்படித்தான் இருக்கார் ராகு பகவான், ஆசையை தான் தூண்டுவார். இது ஒன்றும் பண்ண முடியாது, அவரோட வேலை அதுதான். ஆனால் நாம் நம்மளாக இருந்தோம்னா எல்லாமே சரியாக போயிடும். கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் ஜாக்கிரதையாக பேசுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், ஆனால் சில விஷயங்கள் உங்களுக்கு பாதகத்தையும் ஏற்படுத்தும். அதே போல் கேது பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. வெளிநாட்டு பயணங்களை இப்போ நீங்கள் எதிர்கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடியவர்களாக இருந்து விருப்பப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நான் போகணுன்ற எய்மோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்குதுங்க. கேது பகவான் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் பகைமை குறைவதற்கான பாக்கியத்தையும் கொடுக்குறாரு. இனிமேல் உங்களை வந்து பகைமையாக யாரும் பார்க்க மாட்டாங்க.
எதிரிகள் கொஞ்சம் எதிர்ப்பு குறையும். எதிரிகள் இருக்காங்களோ இல்லையோ, அந்த எதிர்ப்பு சாதாரணமாக வீட்டில் கூட எதிர்ப்பு இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிர்ப்பு, குடும்பத்தில் எதிர்ப்பு, ஏதோ ஒன்று, தொழில் போட்டி, இது எல்லாம் குறையக்கூடிய நேரமாக உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறார். இதெல்லாம் சாதகம் தாங்க. இந்த மாதிரியான கிரக பலன்கள் நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது நமக்கான வழிவகையை நாம் சரியாக எடுத்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் அதற்கான வழியை தேடுவதற்கு நம்ம முயற்சி பண்ணாலே போதும். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் எப்பயும் தெளிவு தான், தைரியம்தான். முடிவு மட்டும் தெள்ள தெளிவாக எடுக்க முயற்சி பண்ணுங்க. சில சாதாரண விஷயங்களை கூட பெருசாக்காதீங்க, சில பெரிய விஷயங்களை சாதாரணமாக்காதீங்க. இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டானீங்களா இந்த காலம் உங்களுக்கு இறைவன் கொடுத்த நல்ல ஒரு காலம் தாங்க. இறைவன் அனுகிரகம் முழுமையாகத்தான் உங்களுக்கு இருக்கு, எந்த விதத்திலும் குறை கிடையாது. அதனால பார்த்து உங்களுக்கான வழிவகையை தேடி எடுத்துக்கோங்க. சிறப்பான காலமாக உங்களுக்கு இருக்குதுங்க.